இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 28 அதனுடைய 8வது வசனம். கர்த்தர் அவர்களுடைய பெலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். கர்த்தர் யாரையெல்லாம் அபிஷேகம் பண்ணி இருக்கிறாரோ அவர்களுக்கு கர்த்தர் பலனா இருக்கிறார். கர்த்தர் அவர்களுக்கு அரணான அடைக்கலமா இருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட நமக்கு, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட உங்களுக்கு கர்த்தர் பலனாய் இருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம், சோர்ந்து போக மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்கு பலனாய் இருக்கிறார். அதே நேரத்தில் கர்த்தர் அரணான அடைக்கலமாய் இருக்கிறார். அரண் என்றால் பாதுகாப்பு, அடைக்கலம் என்றால் அந்த பாதுகாப்பிற்கு மேல் ஒரு பாதுகாப்பு, அரணான அடைக்கலம். அந்த கர்த்தரை நம்புகிறவர்கள், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், அவர்களுக்கு கர்த்தர் பலனாயிருந்து பாதுகாக்கிறதை போல இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு பலனாயிருந்து ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து நடத்துவாராக. இந்த வார்த்தைகளின் மூலம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.